ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு விவசாயி தன்னுடைய வயலிலே வேலை செய்து கொண்டிருக்கும் போது கொஞ்சம் தூரத்திலிருந்து ஐயோ என்னை காப்பாற்று என்ற குரல் கேட்டதும் அங்கே ஓடிப்போய் பார்த்தா ஒரு கிணற்றில் ஒரு சின்ன பையன் விழுந்திருப்பான். உடனடியாக அந்த கிணற்றில் இறங்கி அந்த பையனை காப்பாற்றி தைரியம் சொல்லி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். ஆனால் மறுநாள் ஒரு குதிரை வண்டி அவர் வீட்டு முன்பு நின்று அதிலிருந்து ஒரு பெரிய மனிதர் உயர்ந்த உடைகளை உடைகள் அணிந்து இறங்கி அந்த விவசாயிக்கு வணங்கி, ஐயா, நான் உங்கள் ஊர் பக்கத்திலே இருப்பவன், நேற்று எங்கள் பை பையனை காப்பாற்றினீர்கள், அவன் என்னுடைய மகன் தானுங்க, நீங்கள் செய்த அந்த உதவிக்கு என்ன கொடுத்தாலும் அதை குறைவுதான், அந்த கடனை தீர்க்க முடியாதது தான், வேண்டாம் என்று சொல்லாமல் இந்த பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று ஒரு பணப்பொட்டியை அவரிடம் கொடுக்க போனார். அப்ப அந்த விவசாயி, நான் பணத்துக்காக உங்க பையனை காப்பாற்றவில்லை, ஒரு உயிர் என்னுடைய கண் முன்னே ஆபதையில் இருக்கும்போது என்னால் முடிந்த அளவுக்கு தான் உதவி செய்தேன், அது மனிதனாக என்னுடைய கடமை என்று சொல்லி அந்த பணத்தை வாங்க மறுத்தார். இதற்குள்ளே அந்த விவசாயியின் மகன் அங்கே வருவான். அந்த பெரிய மனிதருக்கு வணங்கி நின்றான். இந்த பையன் உங்க மகனா, என்ன படிக்கிறான் என்று கேட்பார். எங்க பையன் தானுங்க, படிக்க வைப்பதற்கு எனக்கு வசதி இல்லாதனால் என்னுடன் வயலுக்கு வந்து எனக்கு உதவியாக இருக்கின்றான் என்று சொன்னார். அதை கேட்ட அந்த பெரிய மனிதர், அப்படியென்றால் உங்க மகனை நான் படிப்பதற்கு அனைத்து வசதிகள் செய்வேன், இந்த விஷயத்தில் நீங்க மறுக்காதீர்கள், என் பேச்சு கேட்க வேண்டும் என்று சொல்ல அவரும் சரி என்று ஒப்புக்கொண்டார். சில வருஷங்களான பிறகு அந்த பெரிய மனிதருக்கு ஒரு வியாதி வந்து யாருக்குமே புரியாத அந்த வியாதி எத்தனையோ டாக்டர்கள் பார்த்தும் குணப்படுத்த முடியவில்லை. இந்த வியாதிக்கு மருந்தே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப அந்த விவசாய மகன் ஒரு மருந்து கண்டுபிடித்து அந்த வியாதியை குணப்படுத்தி விட்டான். அந்த விவசாயியின் மகன் வேற யாரோ இல்லை, பென்சிலின் மருந்து கண்டுகொண்ட world famous scientist Alexander Fleming. அந்த வியாதியுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவன் யார் தெரியுமா? பிரிட்டிஷ் மாஜி பிரதம மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சில். அதனால நம்ம பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருப்பாங்க, நாம் செய்த புண்ணியம் சும்மா போகாது என்று நீ இருக்கும் வரை உன்னுடனே இருக்கும். உண்மைத்தானே? நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம், அதிகாரம், பேரும் புகழும், எவ்வளவு நண்பர்கள், சொந்தக்காரர்கள், அதையெல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு போகும் நண்பா. ஆனால் நீ செய்த நல்ல காரியம், நல்ல பணிகள் மட்டும் உன்னை விடாமல் காலத்துடன் உன்னை காப்பாத்து கொண்டே இருக்கும். புண்ணியத்துக்காக நீ பெரிய பெரிய பணிகள் செய்ய வேண்டியதில்லை. நீ சாப்பிடும் உணவில் ஒரு பிடி சோர் பசியாக இருப்பவர்களுக்கு தந்து அவங்க பசியை போக்கிவிட்டாலே போதும். அந்த ஒரு பிடி சோறு உனக்கு கோடி ஜன்மங்கள் புண்ணியத்தை சம்பாதித்து தரும் நண்பா. உதவி செய், அது மனதார செய். புண்ணியம் உன்னை தேடி வரும். புண்ணியம் என்ன? அந்த ஆண்டவனே உன்னை தேடி வந்து உனக்கு வரங்களை கேட்காமலே அள்ளித் தருகிறான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஹைப் செய்யுங்கள். வணக்கம்.